ஆஹா,
அதுக்கு தானே அப்பவே என்னை ஆல்ரவுண்டுன்னு உருவாக்கி.
அதுக்குன்னு என்ன இப்படியா
நம்மளுக்கு டப்பு டப்புன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கேன்.
அப்படி அடிச்சுக்கிட்டே இருக்க. அப்புறம் பெட்டிக்காரன் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குதான், நல்லா இருக்கு.
இருக்கீங்களா? அப்புறம் ஆல்ரவுண்டுக்காரன்
என்னடா
என்ன ஒரு மாதிரியா கொணற்றி அவரை பார்த்து?
இல்ல இல்ல
நீ எல்லாம் நல்ல பொம்பளை, நீ அண்ணன்னு மட்டும் சொல்லி அதானே பார்த்தேன்.
மச்சான் எப்படி இருக்கீங்க?
பரவாயில்லையப்பா.
எனக்கு அண்ணன் சொல்ல வராது,
அண்ணேன்னு சொன்னீங்கன்னா விடிய விடிய சித்திரவாதேன்
அண்ணன் சொல்ல மாட்டேன். மச்சான் நல்லா இருக்கீங்களா?
மச்சான்.
மச்சான் எப்படி இருக்கீங்க?
நான் தானே அவசரப்பட்டேன் இந்த மாடெல்லாம் விட்டுட்டு எங்கேயோ போயிரு.
என்ன அவசரப்பட்டீங்க?
என்ன தம்பி, உனக்கு அத்தாச்சி வேணும்டா?
உங்களுக்கு மகன் வேணும், அதையும் பார்த்துக்கங்க.
நீ வீட்டுக்கு கிளம்பு தம்பி, நீ பெட்டியா வச்சது போதும்.
அப்புறம் அப்பா உங்களுக்கு வணக்கம்பா. அப்புறம் தாளக்காரன் வணக்கம். அப்புறம் மைசூர்காரன் நல்லா இருக்கீங்களா? அப்புறம் ஊர் பொதுமக்களுக்கு உங்களுக்கெல்லாம் வணக்கங்க. அதனால வந்தம்மா போட்டோமா போயிட்டாங்கண்ணே போமா.
ஆமா ஆமா, இல்லைன்னா பொண்டாட்டி தெரிஞ்சுவோம் டக்குன்னு.
ஆ ஓகே.
ஆமா
ஆமா சீக்கிரம் வாங்க, அப்படியே பின்னாடி போயிடுவான்.
ஐ ஜாலி.
அப்ப பரவாயில்லையே.
ஏய் உட்காருப்பா.
என்ன உட்காருப்பா?
அதனால வந்தம்மா போட்டோமா போயிட்டாங்க போமா.
அப்படி சொல்லுமா, போ வண்டி.
வழிச்சுடு வழிச்சுடு.
கண்ணிமைக்கும் நேரத்துல
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி,
கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி, ஓஞ்சி போனே நடி உன்னை ஒரு தடவை காஞ்சி போனே நடி உன்னை காணாத பொழுதுமில்லை.
பார்க்கையிலே கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி,
பரதேடி ஊரு ஊரா
பார்க்காத பொண்ணும் இல்ல,
வரம் போல நீ கிடைச்சா
அடி ஒன்னமேஜ யாரும் இல்ல.
அடி சிரிக்கும் சிங்காரியே ஒத்த ரூபாய்க்கு சில்லற கொடு, சீசன் இல்ல மாம்பழமே உன் கண்ணத்தை பறிக்க விடு, இனிமுறை நல்ல கொலைஞ்சு அது நினைப்புள்ள கைய பிசைஞ்ச
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி,
வள வளக்கு வாழையில இடுப்புக்கு அழகா வண்ணம் கொண்ட நட்சத்திரம் ஒளிரும்.
இடுப்புக்கு அழகானது நட்சத்திர ஒளிரும் கண்ணானது.
என்ன சொல்லி நான் பாடு எதுவும்
எதுவும் நீயானது. என் எண்ணமெல்லாம் உன்னைத்தானே நினைச்சு ஆசைப்போடுது.
என்னங்க
என்ன ஏனே, நான் ஒழுங்கா வாசிக்கலானே? ஆல்ரவுண்ட் ஒழுங்கா ஓகே தானே? வெட்டி மிருதங்கம் எந்த தப்புமே செய்யல. என்ன ஒரு மாதிரி போதுங்க?
நீங்க வாசிக்கிறது நல்லா இருக்கு, அத பார்த்து நீ கண்ணடிக்கிறீங்களே.
எதை பார்த்து?
நான் டேய் நான் போய் ஏண்டா தம்பி அண்ணன் அப்படியால
அப்படி ஆள் இல்லையம்மா.
நீ அச்சச்சோ.
ஏங்க வாத்தியாரே நான் போய் அப்படியால? பையன் நல்ல பையன் ஆச்சே மீனமா.
ஆத்தாடி ஆத்தி.
சரி, உங்களுக்கு கண்ணு வலி ஏதாச்சும் இருக்கும் போல.
இல்லையே, பையன் நல்ல பையன், அப்படி செஞ்சிருக்க வாய்ப்பு.
என்
அப்படியா?
அதானே.
தெய்வமே, நீங்க இருக்கிறதுக்கு இன்னும் 40 வருஷம் ஓட்டேன், விடவே மாட்டேன்.
என்ன சொல்லி நான் பாட எதுவும் மெய்யானது எண்ணமெல்லாம்.
என் எண்ணமெல்லாம் உன்னைத்தானே நினைச்சு ஆசைப்போடுது.
பாருங்க,
இந்த கொடுமையை அவர் பார்க்காம தானே அங்கிட்டு திரும்புறாரு.
சரி விடுமா, அவர்தான் நீ பார்க்காம இருந்தா.
உங்களுக்கு கண்ணு வலியா?
அடி திருவாரூர் தே பக்கவாடி திருவிழா உனக்கு வைக்கவாடி. மாமல்லபுரத்து மன்னவாடா செதுக்கல சிலையா நிக்கிறாடா. மாமா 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 ஏமோ ஏமோ ஏமா நீ பொட்டு வச்ச தங்க கொடூருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் சோறான தங்கரதோ. பெத்தவங்க செஞ்ச புண்ணியந்தா இந்த பிள்ளைகளை வந்து சேரும் ஐயா. நல்ல மோசந்தவர் எங்களை பெத்தவர் ரொம்ப பெரியவர்.
எப்படிமா
நீங்க ஏன் ஊ ஊண்டே இருக்கீங்க?
எனக்கு அதே பிடிக்கும்.
எனக்கு அது எனக்கு பிடிக்காது.
நான் ட்ரைனிங் கொடுக்குறேன்டா உனக்கு. ஏன் கவலைப்படுற?
எனக்கு இந்த ஆட்டமே பிடிக்கல.
எங்கு டான்சர்?
அதை நான் பாத்துக்கிறேன். இருங்க தம்பி, பப்புனோட நிப்பாட்டிக்கிறேன்.
ஆ சரிண்ணே,
அந்த பொம்பளை விளையாட்ட பேசுற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது.
சரி, தெரியாம பேசிட்டேண்ணே.
அத்தாச்சி வேணும்டா உனக்கு.
அப்படியா?
ஆமா. இங்கே டான்சராக எடுத்துக்கொண்டிருக்கும் சரவணகுமார் சிந்துஜா அவர்களுக்கு மாலை அணிவித்து பொன்னாடை பத்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
சரவணகுமார் சிந்துஜாவா?
ஆமா சொல்லு.
முத்துக்கு முத்தாக பாடலை பாடரட்டி இடைமேலூரை சேர்ந்த காளீஸ்வரன் அண்ணன் அவர்கள் 101 அன்படி கொடுத்துருக்காங்க. நன்றி நன்றி, அந்த வணக்கம்.
Super super.
என்னை பாராட்டி பொன்னாடையை போற்றி மாலை அணிந்த ஊர் பொதுமக்களுக்கும் இல்லை காமிட்டாலும் மிக்க நன்றி.
ஏய் என்ன சொல்ற? இல்தக சையா,
இது என்னங்க இது இழுத்து?
இல்தக சையா,
அது என்ன உங்க ஒரு பாஷையா?
அது அந்த பிள்ளைக்கு தெரியாது.
இக்னவு இல்தக சையா.
ஏய் அசிங்கம் பேசாதீங்க.
அசிங்கமா? ஏன்டா இது போய் அசிங்கமா?
அந்த பிள்ளைக்கு தெரியல.
ஐயோ ஐயோ
ஏங்க உங்ககிட்ட மச்சான் உங்ககிட்ட வரவா?
ஐயோ, கெஞ்சுறா வாடா என் தங்கம், உன்னை எப்படினாலும் முன்னுக்கு கொண்டு வந்துடுறேன்டா.
அப்புறம் என்ன? அட பரவாயில்லையடா.
நீங்க நினைக்கிறது வேற தப்புங்க, நான் சொல்றது வேற.
ஆ என்ன என்ன சொல்லுத?
உங்ககிட்ட ஆடி வரவான்னு கேட்டேன்.
அப்படி கேட்டுருவே.
என்னத்த
ஆ
ஏங்க அவ்வளவு சலிப்பா?
முத சொல்றது ஆல்ரவுண்டுக்காரங்கிட்ட தேண்டு, அப்புறம் யார்கிட்ட போறேன்னு யாருக்கு தெரியும்.
ஏங்க அங்க பாருங்க, கொளுத்து போடுவியாமா?
என்ன நான் அனுபவப்பட்டவன். என்ன ப்ரோ,
வாங்க.
ஒரு காலத்துல எப்படி எல்லாம் இருந்தேன்.
என்னத்த சொல்லு வச்சுக்கோ, உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள. என்னங்க
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா உன்னுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
என் மனசுக்குள்ள ஒண்ணும் இல்ல, உங்ககிட்ட வரவே மாட்டேன்.
இன்னும் ஒண்ணும் இல்லையா?
இல்லைங்க, உங்களை பார்த்தனே அப்படின்னு கிளம்புது.
ஒண்ணும் இல்லைன்னா என்கிட்ட சொல்ல வேண்டியான்னு இந்த தலைவாணியை தந்திருப்பில்லடா என் தங்கம்.
எதுக்குங்க உங்களை பார்த்த எனக்கு ஆர்வம் கிளம்புது.
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
என்ன மச்சான்?
ஏன்
என்ன டார்லிங்?
டார்லிங்கா?
என்னண்ணே வந்ததை எப்படி இருந்துச்சுன்னு கேக்குதுண்ணே அந்த பிள்ளை.
I LOV யூடா.
LOVEயா?
I LOVU.
அப்படின்னா என்னங்க?
I love you.
ஆஹா, அடே அப்பா.
நான் போறேன் முன்னால, நீ வாமா பின்னால, நாக்கிய தோட்டத்துக்கு.
இப்ப யார் ஆடி
என்ன தத வேணும் சொல்லி தருவேன், என்ன வழி வேணும்.
என்ன விலை வேணும் அள்ளி தருவேன்,
என்னங்க
என்னங்க?
என்ன என்ன தத வேணும்?
என்ன கதை வேணும் சொல்லி தருவேன், என்ன விலை வேணும் அள்ளி தருவேன்.
என்னங்க நீங்க எதை பாத்துக்கிறீங்க ஊங்குறீங்க?
இல்லம்மா,
ஏங்க நீங்க ஆடுறத பார்த்தானே நான் வாசிக்க முடியும்.
என்ன தத வேணும்?
இங்க பாரு, அவர் வாட்டில் வாச்சிட்டு போற, நீ வாட்டில் ஆடு.
குத்தடி குத்தடி செயலக்கா, குனிஞ்சு குத்தடி செயலக்கா, பந்தலில பாவக்கா தொங்குதடி லோலக்கா,
வாவ்,
வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குடி மாறாதடி.
ஆ
ஐயோ
ஆ ஆ தாத்தாளி.
என்னங்க
டான்ஸ் பிரிக்கிறாடா.
ஆ எப்படிம்மா?
நானும் ரொம்ப நேரம் ஆடி இருக்கேன்ல, எனக்குன்னு ஒரு ஆளை போட்டிருக்கல.
ஓகே. ஆ ஆமா.
நீ ஆட்டம் போ ரெண்டு போ எனக்கு தேவையில்ல.
என்னங்க ஏங்க
ஃபர்ஸ்ட் நம்மகிட்ட ஒரு ஆட்டத்தை போட்டுட்டே நீ எங்கேயும் போகணும்.
அதான் உங்ககிட்ட போட்டாச்சுல்ல.
அடே அப்பா, பெட்டிக்காரன் முன்னாலே ஆடிட்டு என்கிட்ட ஆடணும்னு.
என்னங்க
ஏய் சிந்துஷா, பிறகுனாயிரம் ஒண்ணு.
என்னங்க
ஆ சரி, ஆ கூப்பிடுங்க.
அதனால அவங்கள கூப்பிட்டு வேலையை வாங்கிடும்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் ஆல் ரவுண்டு தான், அப்புறம் நீ யார்ட்டையும் போ.
இப்போ உங்களுக்கு என்ன உங்கள்கிட்ட ஆடி வரணுமா? திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு பெரிய பூண்டு எனக்கு தோண்டல.
போமா, இதே அமுக்கு புட்டு மாதிரி இருக்கு, திண்டுக்கல் புட்டு.
ஆ
ஏங்க திண்டுக்கல்லு
திண்டுக்கலே திண்டுக்கலே பெரிய போட்டு உனக்கு கள்ளச்சாமி இருக்கு.
தோண்டல திறந்து பார்க்க கள்ள சாவி இருக்கு.
வெரி குட். ஃபர்ஸ்ட் மாமா வந்துடும்டா, அப்பதான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
அச்சோ என் கை என்ன.
என்ன
அதனால அவங்கள
யாரை கை?
சரிம்மா. ஆ ஆ
நல்லா.
லலா லலா.
ஆ வாங்க மாமா வாங்க.